வணக்கம். தி நெல்லை டைம்ஸின் தினமொரு திருக்குறள். பொய்யாமை என்ன புகழில்லை, எய்யாமை எல்லா அறமும் தரும். ஒருவனுக்கு பொய் இல்லாமல் வாழ்தலை விட புகழ்நிலை வேறொன்றும் இல்லை. அது அவன் அறியாமலேயே அவனுக்கு எல்லா அறமும் கொடுக்கும். தொடர்வது தி நெல்லை டைம்ஸின் இன்றைய முக்கிய செய்திகள். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நாளை மும்பை பயணம். ராகுல் காந்தி யாத்திரை நிறைவு விழாவில் கலந்து கொள்கிறார். காங்கிரஸ் கட்சியில் விருப்ப மனு விநியோகம் நாளை தொடக்கம். தர்மபுரம் ஆதீனத்தை மிரட்டிய விவகாரம். மயிலாடுதுறை மாவட்ட பாஜக தலைவர் அகோரம் கைது. கருப்பு பணம் திரும்ப வந்துவிடும் என பயப்படுகிறேன். தேர்தல் பத்திர திட்டம் ரத்து குறித்து அமித் ஷா கருத்து. இனி விரிவான செய்திகள் பார்க்கலாம். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நாளை மும்பை பயணம். ராகுல் காந்தி யாத்திரை நிறைவு விழாவில் கலந்து கொள்கிறார். காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் தலைவர் ராகுல் காந்தி பாரத ஒற்றுமை நீதி யாத்திரையை கடந்த ஜனவரி பதினான்காம் தேதி மணிப்பூரில் தொடங்கினார். இந்த யாத்திரை மராட்டியத்தில் நேற்று நான்காவது நாளாக நடந்தது. பால்கர் மாவட்டத்தில் அவர் திறந்தவெளி வாகனத்தில் சென்றபடி பொதுமக்களை சந்தித்தார். மேலும் ஆங்காங்கே அவர் மக்கள் மத்தியில் பேசினார். ராகுல் காந்தியின் யாத்திரை இன்று தானே மாவட்டத்தில் நடைபெறுகிறது. அவர் நாளை மும்பை தாதரில் உள்ள சட்டமேதை அம்பேத்கரின் நினைவிடமான சயத் பூமியில் யாத்திரையை நிறைவு செய்கிறார். பின்னர் அன்று மாலையில் மும்பை சிவாஜி பார்க்கில் இந்தியா கூட்டணி கட்சிகளின் பொதுக்கூட்டத்திற்கு காங்கிரஸ் ஏற்பாடு செய்துள்ளது. இந்த கூட்டத்தில் ராகுல் காந்தி பங்கேற்று பேசுகிறார். இதில் அகில இந்திய காங்கிரஸ் தலைவர் கார்கே, தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கலந்து கொள்கிறார்கள். மேலும் இந்தியா கூட்டணியில் அங்கம் வகிக்கும் ஆம் ஆத்மி உள்ளிட்ட மற்ற கட்சிகளைச் சேர்ந்த பிரதிநிதிகள் பங்கேற்க இருப்பதாக மராட்டிய சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் விஜய் வடேடிவார் தெரிவித்தார். இந்த விழாவில் கலந்து கொள்ள தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் நாளை காலை விமானம் மூலம் மும்பை செல்கிறார். மும்பை செல்லும் அவர் ராகுல் காந்தியின் யாத்திரையில் கலந்து கொள்வதும் இந்தியா கூட்டணி பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்கிறார். இன்று தேர்தல் தேதி அறிவிக்கப்பட இருப்பதால் இந்த பொதுக்கூட்ட செலவுகள் காங்கிரஸ் கட்சியின் செலவில் சேர்த்துக் கொள்ளப்படும் என விஜய் வடேடிவார் தெரிவித்துள்ளார். காங்கிரஸ் கட்சியில் விருப்ப மனு விநியோகம் நாளை தொடக்கம். தமிழ்நாட்டில் திமுக கூட்டணியில் காங்கிரஸ் கட்சிக்கு ஒன்பது தொகுதிகளும் புதுச்சேரியில் ஒரு தொகுதியும் ஒதுக்கப்பட்டுள்ளன.
இதில் தமிழ்நாட்டில் போட்டியிடும் இடங்கள் இன்னமும் இறுதி செய்யப்படவில்லை. இந்த பட்டியல் இன்று அதிகாரப்பூர்வமாக உறுதி செய்யப்படும் என்று கூறப்படுகிறது. இதற்கிடையே காங்கிரஸ் கட்சியின் சார்பில் தேர்தலில் போட்டியிட விருப்பமுள்ளவர்களுக்கு நாளை ஞாயிற்றுக்கிழமை முதல் விருப்ப மனுக்கள் விநியோகிக்கப்பட இருப்பதாக கூறப்படுகிறது. மூன்று அல்லது நான்கு நாட்கள் விநியோகிக்கப்படும். இதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இன்று வெளியாக வாய்ப்பு இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து வேட்பாளர் நேர்காணல் நடைபெறும் என்பது குறிப்பிடத்தக்கது. பெண் பத்திரிகையாளர்கள் குறித்து அவதூறு, எஸ் வி சேகர் சிறை தண்டனை நிறுத்தி வைப்பு. பாரதிய ஜனதாவை சேர்ந்த நடிகர் எஸ் வி சேகர் கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு பெண் பத்திரிகையாளர் குறித்து தரக்குறைவான ஒரு பதிவை தனது முகநூல் பக்கத்தில் பகிர்ந்தார். இதையடுத்து அவர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி தமிழ்நாடு பத்திரிகையாளர்கள் பாதுகாப்பு சங்கத்தின் செயலாளர் மிதார் மொய்தீன் அளித்த புகாரின் அடிப்படையில் சென்னை மத்திய குற்றப்பிரிவு போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். இந்த வழக்கை விசாரித்த சென்னை எம்பி எம்எல்ஏக்கள் மீதான வழக்குகளை விசாரிக்கும் சிறப்பு கோர்ட்டு எஸ் வி சேகருக்கு ஒரு மாதம் சிறை தண்டனையும் ரூபாய் பதினைந்தாயிரம் அபராதமும் விதித்து தீர்ப்பு அளித்தது. இந்த தீர்ப்பை எதிர்த்து சென்னை ஐகோர்ட்டில் எஸ் வி சேகர் மேல்முறையீடு செய்தார். இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி என் ஆனந்த் வெங்கடேஷ் மறு உத்தரவு பிறப்பிக்கும் வரை நடிகர் எஸ் வி சேகருக்கு விதிக்கப்பட்ட தண்டனை நிறுத்தி வைக்கிறேன், மனுவுக்கு மத்திய குற்றப்பிரிவு போலீசார் பதிலளிக்க வேண்டும் என்று உத்தரவிட்டார். தர்மபுரம் ஆதீனத்தை மிரட்டிய விவகாரம், மயிலாடுதுறை மாவட்ட பாஜக தலைவர் அகோரம் கைது. மயிலாடுதுறையில் பழமை வாய்ந்த தர்மபுரம் ஆதீன சைவ மடம் அமைந்துள்ளது. இதன் ஆதீனத்தின் இருபத்தி ஏழாவது தலைமை மடாதிபதியாக மாசிலாமணி தேசிக ஞான சம்பந்த பரமாச்சாரிய சாமி இருந்து வருகிறார். இந்த நிலையில் தர்மபுரம் ஆதீனத்தின் ஆபாச வீடியோவை வலைதளங்களில் வெளியிடுவதாக கூறி மிரட்டல் விடுக்கப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. ஆபாச வீடியோ விவகாரம் தொடர்பாக தர்மபுரம் ஆதீனம் சார்பில் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டது. இந்த விவகாரம் பூதாகரமானதை தொடர்ந்து தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆபாச வீடியோ தொடர்பான விசாரணையை விரைந்து முடிக்க உத்தரவிட்டிருந்தார். இதைத் தொடர்ந்து மிரட்டல் விடுத்த சம்பவம் தொடர்பாக மயிலாடுதுறை மாவட்டத்தின் பாஜக தலைவர் அகோரம் உள்பட ஒன்பது பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. வழக்கு பதிவு செய்யப்பட்டவர்களில் நான்கு பேர் ஏற்கனவே கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த வழக்கில் தனக்கு ஜாமீன் வழங்க கோரி அகோரம் சார்பில் மனு தாக்கல் செய்யப்பட்டு இருந்தது. இந்த மனுவை சென்னை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. அதன்படி தர்மபுரம் ஆதீனத்தை ஆபாச வீடியோ வெளியிடுவதாக மிரட்டல் விடுத்த மயிலாடுதுறை மாவட்ட பாஜக தலைவர் அகோரத்தை மும்பையில் வைத்து தனிப்படை போலீசார் கைது செய்துள்ளனர்.
தேர்தலை முன்னிட்டு ஹோட்டல் அறையில் மூட்டைகளில் கட்டி பதுக்கிய பணம் பறிமுதல். தெலுங்கானாவில் பாராளுமன்ற தேர்தல் சூடுபிடித்துள்ளது. காங்கிரஸ், பி ஆர் எஸ் மற்றும் பாஜக உள்ளிட்ட கட்சிகள் தீவிர தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் தெலுங்கானா மாநிலம் கிரீம் நகரில் உள்ள நட்சத்திர ஹோட்டலில் தேர்தலில் வாக்காளர்களுக்கு கொடுப்பதற்காக பணம் பதுக்கி வைத்திருப்பதாக போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. நேற்று நள்ளிரவு கரீம்நகர் உதவி போலீஸ் கமிஷனர் நரேந்தர் தலைமையிலான போலீஸ் ரூபாய் நோட்டுகள் எண்ணும் எந்திரம் மூலம் பணத்தை எண்ணினர். அப்போது ரூபாய் ஆறு புள்ளி ஆறு ஐந்து கோடி இருந்தது தெரிய வந்தது. மூட்டைகளில் கட்டப்பட்டு இருந்த பணத்திற்கு உரிய ஆவணங்கள் இல்லாததால் அவற்றை போலீசார் பறிமுதல் செய்து கோர்ட்டில் ஒப்படைத்தனர். இது குறித்து உதவி கமிஷனர் நரேந்தர் கூறுகையில், பாராளுமன்ற தேர்தலுக்காக இந்த பணத்தை அரசியல் கட்சிகள் பிரமுகர் ஒருவர் பதுக்கி வைத்துள்ளது முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இது குறித்து வழக்கு பதிவு செய்து மேலும் விசாரணை நடத்தி வருகிறோம் என்றனர். கருப்பு பணம் திரும்பிவிடும் என பயப்படுகிறேன். தேர்தல் பத்திர திட்டம் ரத்து குறித்து அமித் ஷா கருத்து. தேர்தல் பத்திர திட்டத்தை உச்சநீதிமன்றம் ரத்து செய்தது. அத்துடன் நன்கொடையாளர்களின் பெயர், கட்சிகள் பெற்ற தொகை விவரம் ஆகியவற்றை தேர்தல் ஆணையத்திடம் வழங்க நீதிமன்றம் உத்தரவிட்டது. அதனைத் தொடர்ந்து நன்கொடையாளர்கள் பெயர், கட்சிகள் பெற்ற தொகை ஆகிய விவரங்கள் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தேர்தல் பத்திர திட்டம் ரத்து செய்யப்பட்டது தொடர்பாக அமித் ஷா கூறியதாவது: இந்திய அரசியலில் கருப்பு பணத்தின் ஆதிக்கத்தை முடிவுக்கு கொண்டு வருவதற்காக தேர்தல் பத்திர திட்டம் கொண்டு வரப்பட்டது. கருப்பு பணத்தை ஒழிப்பதற்காக கொண்டு வரப்பட்டது. தற்போது இந்த திட்டம் ரத்து செய்யப்பட்டுள்ளது. மீண்டும் கருப்பு பணம் திருப்பிவிடும் என அஞ்சுகிறேன். தேர்தல் பத்திரம் திட்டத்தை ரத்து செய்ததை விட அதை மேம்படுத்தி இருக்கலாம் என நான் நம்புகிறேன். ஆனால் அதில் ஏதும் செய்ய முடியாது. உச்ச நீதிமன்ற தீர்ப்பு வழங்கியுள்ளது. நான் உச்ச நீதிமன்ற தீர்ப்புக்கு மதிப்பு அளிக்கிறேன். தேர்தல் பத்திரம் மூலம் பாஜக ஆதாயம் அடைந்துள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. ஏனென்றால் பாரதிய ஜனதா ஆட்சியில் இருக்கிறது. ராகுல் காந்தி இது ஒரு மிகப்பெரிய மிரட்டி பணம் பறித்தல் என்று தெரிவித்துள்ளார். அவருக்கு இவ்வாறு யார் எழுதி கொடுத்தார்கள் என்று எனக்கு தெரியவில்லை. தேர்தல் பத்திரம் இல்லாமல் பணம் மூலம் நேரடியாக நன்கொடையாக வழங்கும் போது காங்கிரஸ் கட்சியில் நூறு ரூபாய் டெபாசிட் செய்து ஆயிரம் ரூபாயை அவர்களுடைய வீட்டில் வைத்திருந்தனர். இது நீண்ட காலமாக நீடித்தது. இவ்வாறு அமித் ஷா தெரிவித்துள்ளார். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. முயற்சிகள் எதுவாயினும் வெற்றிகள் நமதாகவே இருக்கட்டும். நன்றி, வணக்கம்.